இருக்கிறத நான் பார்த்தேன் அப்படின்னாங்க. நான் கூடுமான மட்டும் சமாளிச்சேன்.
சரி, என்ன சொன்னார்கள்?
கடைசியில் அவங்க என்ன சொன்னா தெரியுமா? அந்த அரிராமக்காரன் அழகர்மலையான் மீது சத்தியமாக 7 குழந்தைகளை உள்ள வச்சுக்கிட்டு கோழின்னு சொல்றேன், நீ சொன்ன மாதிரி அந்த 7 குழந்தைய கோழியா போட்டு சாபத்தை கொடுத்து போறேன்.
அமைச்சர் அவர்கள் சொன்னதுமே குழந்தைகள் எல்லாம் கோழியாகி வந்தவர்கள் என்ன வந்தவர்கள் போயிட்டார்களா? என்ன அரண்மனையில் இருக்கிறார் அப்படின்னா பிள்ளை
அவங்க போயிட்டாங்க. பிள்ளைகளுக்கு மூச்சு. பெரியசாமி, தெலுங்காயே தெலுங்காயே தெலுங்காயே, ஐயோ மகாராஜா. அவங்க சொன்ன மாதிரியே 7 பிள்ளையும் கோழியா போச்சு.
தெலுங்கா எங்கப்பா கோழி கொண்டு
அதாங்க பஞ்சாயத்துல இருந்த குழந்தையெல்லாம் கோழியா போச்சு.
என்ன சொல்கிறீர்கள்
அந்த அம்மா சொன்ன மாதிரியே குழந்தையெல்லாம் கோழியா போச்சு.
அமைச்சரே? தெலுங்காயில கோழியாக இருக்கிறார்களா?
ஆமா
வந்தவர்கள் மனிதர்கள் அல்லவா?
ஆமா,
வந்தவர்கள் யார்? எதற்காக சபித்தார்கள்? ஏன் எனக்கு இந்த சோதனை?
அவங்க சொன்ன
ஆண்டவா, குழந்தைகளை இல்லாமல் இருந்திருந்தா கூட பரவாயில்லை. 7 குழந்தை பெரியவளாக வளரும் போது 7 கோழியாக இருக்கிறது. என் நாட்டு மக்களுக்கு எனக்கு வந்த நிலை யாருக்குமே வரக்கூடாது ஆண்டவா. ஆனா குழந்தைகள் கடைசி வரைக்கும் இல்லாமலே இருந்து விடலாம். ஆனால் குழந்தை பிறந்து அது பெரியவளாக மாறி குழந்தையெல்லாம் கோழியாக போனா நான் என்ன செய்வேன்? ஆண்டவா, அதிர்ஷ்டக்காரன் என்று நினைத்தேனே, துரோஷ்டக்காரனாக மாறிவிட்டேன் ஆண்டவா. இது என்ன சோதனை அப்பா இறைவா. அன்றாடு கல்லாக இருந்ததெல்லாம் கடவுளாக பூஜித்து வந்தேனே. பிள்ளைப்பால் கட்டவர்க்கு கள்ளிப்பாலமாக கொடுத்தேன். ஏன் எனக்கு இந்த சோதனை? வந்தவரை வந்தவ வரவேற்று இந்த தெலுங்காபுரி மன்னனைப் போல யாரும் இல்லை என்ற வாழையடி வாழையாக வாழ்த்தன வகைகள் இப்பொழுது 7 குழந்தை பிறந்து விட்டது என்று மனக்கோட்டை கட்டியிருந்ததெல்லாம் மண்கோட்டை ஆகிவிட்டது ஆண்டவா. எனக்கு வந்த சோதனை என் நாட்டு மக்களுக்கு யாருக்குமே வரக்கூடாதா இறைவா. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது.
அதில் பங்கம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல. ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல. பரிகாரம் தேடி இனி எவ்விடம் செல்ல, எனக்கு அதிகாரம் இல்லையம்மா வானகம் செல்ல. ஒரு நாளும் நான் இது போல் அழுதவன் அல்ல, அந்த திருநாளை மகள் கொடுத்தால் யாரிடம் சொல்ல. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. தானாடவில்லையம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. தானாடவில்லையம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது, அது பூனாக புகுந்து ஒன்று உறவென்பது. அடிதாங்கும் உள்ளமிதில் இடிதாகுமா, இடி போல பிள்ளை வந்தால் மடிதாகுமா. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. ஆண்டவா, 7 குழந்தை எப்பொழுது கோழியாக மாறியதோ நான் உயிரோட இருக்கலாமா? யாரு கண்ணுக்கு படவே கூடாது. குழந்தை இத்தனை வயதான குழந்தை பிறந்தது என்று கண் திருஷ்டி பட்டு விடுமே என்று மந்திரி சொன்ன பிரகாரம் நான் அரண்மனைக்குள்ளவே வளர்த்து வந்தேனே, இப்பொழுது கோழியாக இருக்கிறது. ஆனால் நான் பெரும் துரோஷ்டக்காரன், இந்த தெலுங்காபுரி சீமையை ஆள்வதற்கே அருகதையற்றவன். ஆகையினால் நான் இப்பொழுது என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்.
கோட்டை பெருமாளே, நில்.
எதற்காக உன் குழந்தையெல்லாம் கோழியாக மாறிவிட்டது என்று நீ இறக்க துணிந்து விட்டாய்? அது யார் என்பதை மறந்து விட்டாயா? அதாவது 7 கன்னிகளே, கன்னி தெய்வமே உன் வீட்டில் பிறந்திருக்கிறது. ஆகையால் அதர்மத்தை அழித்து தெய்வத்தை நிலைநாட்டுவதற்காக இதை தெய்வ பிறப்பாக எடுத்து விட்டால் நீ கவலைப்படாதே. உன் வயிற்றில் பிறந்தது காளி அவளே, மாரி அவளே, மகமாயி அவளே. ஆகையால் நீ அழுகாதே, புலம்ப வேண்டாம். உன் வாரிசு வளருக்கு உனக்கு ஆண் குழந்தை தருகிறேன். அரண்மனை சென்று வா, செழிப்பாக இருப்பாய்.
ஆண்டவா, எனது அரண்மனையில் வளர்ந்த தெலுங்காய் எல்லாம் சக்தி தேவியின் அம்சமா? அப்படி என்றால் 7 சப்த கன்னிகளாக இருந்தது கன்னிமார் தெய்வமா? ஆண்டவா, எனக்கு பெரும் அதிர்ஷ்டக்காரன் என்று சொன்னது பெரும் உண்மைதான். 7 குழந்தைகளே தெய்வமாக எனது எண்ணத்தில் வளர்ந்திருக்கிறது. எனக்கு இத்தனை ஆண்டுகள் காலத்துக்கு பிறகு தெய்வமே குழந்தையாக பிறந்த பிறகுதான் இந்த எனக்கு ஒரு வாரிசு பிறக்க வேண்டும் என்று உனது கட்டளை என்றார். நான் மனதார ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு மகன் பிறக்க போகிறான். ஆண்டவா, இந்த தெலுங்காபுரி சீமையை எனக்கு பிறகு ஆள்வதற்கு எனக்கு வாரிசு வந்துவிட்டது. இளவரசன் பிறக்க போகிறான். என்னே கருணையே கருணை.
என்னது, மந்திரி யாரையும் காணவில்லை, என் தந்தையும் காணவில்லை. இந்த இடமே ஒரே இருட்டாக இருக்கிறது. இப்படி என்னை தனிமையில் விட்டுவிட்டு சென்று விட்டார்களே. இப்பொழுது நான் அவரை எங்கே போய் தேடுவேன்? எங்கேயுமா தேடுவேன்? ஒன்றுமே எனக்கு புரியவில்லையே. கண்கள் இரண்டும் இன்று உன்னை கண்டு பேசுமோ? கண்கள் இரண்டும் இன்று உன்னை கண்டு பேசுமோ? காலமே நம்மை ஒன்றாய் கண்டு பேசுமோ? கண்கள் இரண்டும் இன்று உன்னை கண்டு பேசுமோ? பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் ஏறி ஓடுவேன். பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் ஏறி ஓடுவேன். மகள் தானே இங்கே, தந்தை தானே இங்கே, மகள் தானே இங்கே, தந்தை தானே எங்கே? காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுவோம். காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கண்டு பேசுவோம். கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுவோம். சென்ற இடம் யாவும் நிழல் போலே தோன்றுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே மோதுதே. சென்ற இடம் யாவும் நிழல் போலே தோன்றுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே மோதுதே. மகள் தானே இங்கே, தந்தை தானே எங்கே? மகள் தானே இங்கே, தந்தை தானே எங்கே? காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுவோம். காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கண்டு பேசுவோம். கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுவோம். நான் மட்டும் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும்? இருவரையும் காணவில்லை. இப்பொழுது என் உயிரை நான் மாய்த்துக் கொள்கிறேன். இப்பொழுதே மாய்த்துக் கொள்கிறேன்.
கலைகாயி, நில். எதற்காக நீ கோழியாக மாறிவிட்டாய் என்று நீ இறக்க தெரிந்து விட்டாய். நீ யார் என்பதை மறந்து விட்டாமா? உன்னை எதற்காக பூலோகத்திலே தெய்வ பிறப்பாக நான் பிறக்க வைத்தேன்? கூத்தாச்சிபுரம் கோபுர அருகாமையிலே மகிஷாசுரன் இருக்கிறான். அவனை அழைப்பதற்காக நான் உன்னை அவதாரம் எடுத்து பிறக்க செய்தல்லவா? 7 உருவமாக இருந்தது. இப்ப நீ உருவ உருவமாக மாறிவிட்டாய். உனக்கு துணையாக எனது மகன் சின்ன கருப்பு பெரிய கருப்பு இருவரும் வந்து கொடுத்தார்கள். மூவரும் சென்று மகிஷாசுரனை கொன்றுவிட்டு அதர்மத்தை அழித்துவிட்டு தெய்வத்தின் நேற்றவாய் சக்தி சென்று வா. நான் தான் உன் கணவர் சிவபெருமான் பேசுகிறேன்.
ஆம், சற்று மறந்துவிட்டேன். பூலோகத்தில் எதற்காக நான் அவதாரம் எடுப்பேன் என்று மறந்துவிட்டேன். அந்த அக்கிரமக்காரன் இருக்கிறான் அல்லவா? அந்த மகிஷாரக்கன் இருக்கிறான் அல்லவா? பெண்கள் கற்பை சூறையாடுகிறான், ஆண்களை அடித்து துன்புறுத்துகிறான், ஆலயங்கள் தோறும் பூஜை நடைபெறாமல் செய்கிறான் சண்டாளன். அவனை அழிப்பதற்காகவே இந்த பூலோகத்தில் அவதாரம் எடுத்தேன். இதோ எனக்கு துணையாக என் மகன் சின்ன கருப்பும் என் மகன் பெரிய கருப்பையும் அழைத்துக் கொண்டு அந்த அக்கிரமக்காரனை அழிக்கப் போகிறேன். தூங்குறதெல்லாம் போதும், எந்திரிங்கம்மா. கருப்பு அங்கிருந்து ஆடி வரும், ஆக்ரோஷமா ஆடி வருவாங்க, மேலே கீழே விழுந்துட போறாங்க. எல்லாத்தையும் எழுப்பிடுங்க. தூங்குறவங்க எல்லாருமே எந்திரிங்க. எழுப்புங்க எழுப்புங்க. குழந்தை குட்டி இருந்தா எல்லாம் எடுத்து மடியில வைங்க. எழுப்புங்க எழுப்புங்க. மகனே சின்ன கருப்பு, மகனே பெரிய கருப்பு, உன் தாயார் அழைக்கிறேன் வாருங்கடா மகனே, மகனே, மகனே.
எல்லாம் எழுப்பி எழுப்பிடுங்க.